Stable coins, regulation, CBDC இந்த மூணு விஷயங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் விஷயம் வந்து ஸ்டேபிள் காயின்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸ்டேபிள் காயின்ஸ் வந்து எதுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க. இப்போ நான் வந்து என்னுடைய ஒரு லேப்டாப்பை வந்து ஒரு எத்திரியம்க்கு விற்கிறேன்னு வச்சுப்போம். ஒரு எத்திரியம் இன்னைக்கு காலையில் ப்ரைஸ் வந்து 2.25 லட்சம், இன்னைக்கு சாயங்காலம் அது 2.5 லட்சம் ஆயிருக்கலாம், நாளைக்கு அது திருப்பி 1.75 லட்சம் ஆகலாம். ஸோ எத்திரியமோட ப்ரைஸ் மேலே கீழே போய்கிட்டே இருக்கு. ஸோ நான் வந்து ஒரு பேமெண்ட்டாக கிரிப்டோ அக்செப்ட் பண்ணணும்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் பிட்காயின்லையோ எத்தீரியம்லையோ அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு ப்ரைஸ் மேலே கீழே போயிட்டு இருக்கும். $1000 ஆஃப் எத்தீரியம் அப்படின்னா அது இன்னைக்கு வேற குவான்டிட்டி, நாளைக்கு வேற குவான்டிட்டியா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சால்வ் பண்றதுக்காக 2013-14 டைம்ல லான்ச் பண்ணப்பட்ட காயின்ஸ் தான் வந்து ஸ்டேபிள் காயின்ஸ். ஸ்டேபிள் காயின்ஸ் வந்து என்னன்னா அவங்க டிசைனே வந்து எப்படின்னா அந்த டோக்கன் எப்பவுமே ஒரு அசெட் ப்ரைஸோட பெக்கா இருக்கும். ஸோ டாலர் ஸ்டேபிள் காயின்ஸ் இருக்கு, நம்ம அதுதான் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். USDC, USDT, USDG, BUSD, TUSD, இந்த மாதிரி நம்ம நிறைய ஸ்டேபிள் காயின்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம். டாய் இருக்கு, USD இருக்கு. இது எல்லாமே வந்து என்னன்னா எப்பவுமே ஒரு டாலருக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான காயின்ஸ். அதே மாதிரி யூரோலையும் ஸ்டேபிள் காயின்ஸ் இருக்கு, EURT, EURQ, அந்த மாதிரி நிறைய ஸ்டேபிள் காயின்ஸ் இருக்காங்க. கோல்டு பேஸ் பண்ண ஸ்டேபிள் காயின்ஸும் இருக்கு. இந்த அசெட்ஸ் எல்லாமே வந்து கோல்டை வந்து க்ளோஸா வந்து ட்ராக் பண்ணும். ஸோ ஸ்டேபிள் காயின்ஸ் வந்து பிரைமரிலி பேமெண்ட்ஸ்க்காக உருவாக்கப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருந்தாலும் அதிகமாக அது வந்து எங்கே யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்க்கு யூஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட எல்லா மேஜர் எக்ஸ்சேஞ்சஸுமே வந்து அவங்களுடைய பிரைமரி பேர் வந்து பார்த்தீங்கன்னா USDT பேராக தான் இருக்கும். நீங்கள் USDT வச்சு பிட்காயின் வாங்கலாம், பிட்காயின் விற்றாலும் உங்களுக்கு USDT கிடைக்கும். அந்த USDT உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் INR-ஆவோ USD-ஆவோ மாற்றிக்கலாம். ஸ்டேபிள் காயின்ஸ் ஒரு போன சைக்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய குற்றம் சொன்னாங்க. எஸ்பெஷலி டெத்தருக்கு வந்து அந்த அளவுக்கு சாலிட் பேங்கிங் கிடையாது. அவங்க வந்து கிட்டத்தட்ட $100 பில்லியன் வந்து USDT சர்க்குலேஷனில் இருக்கு அப்படின்னா அவங்க $100 பில்லியன் அவங்க கிட்ட அசெட்ஸ் இருக்கணும். ஏன்னா யாராவது வந்து இந்த ஒரு USDT return பண்ணாங்கன்னா அதுக்கு பதில் அவங்க ஒரு US டாலரை அவங்க திருப்பி கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட ரிசர்வ்ஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்க கிட்ட ரிசர்வ்ஸ் கிடையாது. எல்லாருமே ரெடீம் பண்ணாங்கன்னா டெத்தர் வந்து டிவால்வ் ஆயிடுவாங்க அப்படின்லாம் வந்து ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து என்ன இருக்குன்னா டெத்தர் வந்து போன சில வருஷங்களில் நிறைய லாபம் பார்த்ததுல இப்போ அவங்ககிட்ட வந்து எக்ஸஸாகவே வந்து ரிசர்வ்ஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த வாட்டி வந்து அந்த அளவுக்கு யாருமே வந்து பயம் காமிக்கிறது இல்லை இந்த டெத்தர் பற்றி. அடுத்த ஒரு விஷயம் வந்து US government வந்து இந்த டெத்தர் USDC எல்லாம் வந்து எப்படி வந்து கவர்ன் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து US government இதை சாதகமாக தான் பார்க்குறாங்க. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் US டாலரை மறைமுகமாக யூஸ் பண்றதை அவங்க வந்து வரவேற்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால இந்த ஸ்டேபிள் காயின்ஸை நம்ம எப்படி வந்து இன்னும் ப்ரொமோட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்து ஒரு ரெகுலேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஜீனியஸ் ஆக்ட் அப்படின்ட்டு. அதுல ரெண்டு சைடு, ரிப்பப்ளிகன் சரி டெமோக்ராட்டும் சரி, ரெண்டு பேருமே வந்து அதுக்கு ஆதரவாக வந்து ஓட்டளிச்சிருக்காங்க. பட் அதில் இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் செய்யணும், கொஞ்சம் வந்து ப்ரொடெக்ஷன் கொண்டு வரணும், கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில சஜஷன்ஸ் இருக்கு. இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா கிரிப்டோக்கு சாதகமான நிறைய ரெகுலேஷன்ஸ் இப்போ யூஎஸ்ல பாஸ் ஆகிட்டே இருக்கு.
கிரிப்டோ ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட் இருக்கிறதுனால. ஸோ இதனால என்ன நம்ம எதிர்பார்க்கலாம்னா, Stablecoins வந்து இன்னும் அதிகமாக தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ இந்த நியூஸ் சுற்றி சர்க்கிள், அதாவது ரெண்டாவது பெரிய ஸ்டேபிள் காயினான USDCயை ரன் பண்ணுற சர்க்கிள் அப்படிங்கிற கம்பெனி அங்கே வந்து IPOல லிஸ்ட் ஆயிருக்காங்க US stock மார்க்கெட்ஸில். ஸோ சர்க்கிளோட ஷேர்ஸ் லிஸ்ட் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட 3 மடங்காயிருக்கு. $30 லிஸ்ட் பண்ணவங்க $100க்கும் மேலே வந்து அவங்களோட ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எல்லாமே வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேபிள் காயின்ஸோட அடாப்ஷன் இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கும் அப்படின்ட்டு மக்கள் எதிர்பார்க்கிறது தான். இந்தியன் கவர்மெண்ட்டுமே வந்து கிரிப்டோ நம்ம என்ன பண்ண போகிறோம், பேன் பண்ண போகிறோமா, ரெகுலேட் பண்ண போகிறோமா, ரெகுலேட் பண்ணுறதா இருந்தால் எப்படி பண்ண போகிறோம், எப்போ பண்ண போகிறோம், இந்த மாதிரியான ஒரு பாலிசி பேப்பரை அடுத்த 30 நாட்குள்ள ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாலிசி பேப்பர் வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு நிறைய நாளாக இருந்த கொஸ்டின்ஸ், அதாவது இந்தியா வந்து பிட்காயினை ரெகுலேட் பண்ணுமா, இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் ஆரம்பிப்பாங்களா, இல்லை இதை பேன் பண்ணுவாங்களா, ரெகுலேட் பண்ணுறதா இருந்தால் யார் ரெகுலேட் பண்ணுவாங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் ரெகுலேட் ஆகும், Stablecoins அவங்க எப்படி பார்க்குறாங்க, கிராஸ் பார்டர் டிரான்சாக்ஷன்ஸ் அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு பதில் நம்ம இந்த பாலிசி பேப்பரில் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பாலிசி பேப்பர் ரெடி ஆனதுக்கப்புறம் பப்ளிக் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பப்ளிக் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வந்து அவங்க கலெக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாமே ஃபீட்பேக்லாம் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள ஃபுல் ஃப்ளெஜ்ட் ரெகுலேஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இதுதான் வந்து ஜென்ரலாக ரெகுலேஷன்ஸ் பற்றி போயிட்டு இருக்க விஷயம். ஸோ இது இல்லாமல் CBDC அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிட்காயின் வந்து பார்த்தோம் எவ்வளோ ஈஸியாக இருக்குது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு காசு அனுப்புறதுக்கு. அதே மாதிரி USDT இருக்கட்டும், USDC இருக்கட்டும், பேமெண்ட்ஸ்க்குமே வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் யூஸ் பண்ணாமல் நம்ம ஃபியட் சிஸ்டமை எப்படி நம்மகிட்ட UPI இருக்கோ அதே மாதிரியான ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணணும், ஆனால் பிளாக் செயின் பேஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து CBDC. So நிறைய கவர்மெண்ட்ஸ் அக்ராஸ் the world இந்த CBDC வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. RBIயுமே வந்து இந்த சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சி வந்து உருவாக்கியிருக்காங்க. டெக்னாலஜி வந்து கிட்டத்தட்ட கிரிப்டோ மாதிரியான டெக்னாலஜி இருக்கும், ஆனால் அதுக்கு மேலே வந்து ட்ராவல் பண்ணுற விஷயம் வந்து ருப்பியாக இருக்கும். அதுதான் வந்து CBDCக்கும் கிரிப்டோக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இந்த CBDCயோட அடாப்ஷனும் வேக வேகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கதா வந்து RBI வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபியூச்சரில் UPIக்கோ NEFT, IMPS இது போன்ற ஃபியட் சிஸ்டம்ஸ்க்கு சேலஞ்சாக அமையும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. கிரிப்டோவும் இதுவும் வந்து கம்ப்ளீட்டாக 2 டிஃப்ரெண்ட் யூஸ் கேசஸ். ஸோ அதனால பெரிய ஓவர்லேப் இருக்காது. இந்த வீடியோவில் international regulations, CBDC, stable coins இதெல்லாம் பற்றி பார்த்தோம். அடுத்து இன்னொரு வீடியோவில் வேற கிரிப்டோ ரிலேட்டட் விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். நன்றி.
Crypto products and NFTs are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.